ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அநேக காரியங்களை தளர்ந்து போயிட்டோம். இது நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போயிட்டோம். அதுல பலன் குன்றி போய் நிற்கிறோம். எனக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்கே, ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு, அதுல காரியத்துல தளர்வு, நான் வேலை செய்யற இடத்துல ஒரு தளர்ச்சி, என்னுடைய பிசினஸ்ல ஒரு தளர்வு, என் சரீரத்துல ஒரு தளர்வு, இப்படி எல்லா காரியத்திலும் நீங்க தளர்ந்து போய் இருக்கீங்க இல்லையா? தளர்ந்து போய் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பலத்தை கொடுக்கும்படியாக, ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக தேவன் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 35ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன் தளர்ந்து போயிடுச்சா உன் வாழ்க்கை? இந்த நாள்ல அந்த கையெல்லாம் தளர்ந்து போயிடுச்சுன்னு நினைக்கிறியா? என்கிட்ட ஒண்ணுமே இல்லாம தளர்ந்து போய் நிக்கிறேன்னு நினைக்கிறியா? இந்த நாட்கள்ல ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, தளர்ந்து போன கைகளை இந்த நாள்ல என்ன செய்யணுமா? திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். உன் கால் தள்ளாடிட்டா முழங்கால முடக்கி தேவனுடைய பாதத்துல காத்திருந்து செபி. ஆண்டவர் உன்னை பலப்படுத்தும்படியாக, உன்னுடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்யும்படியாக, அற்புதத்தை செய்யும்படியாக, நீ எடுத்த காரியத்துல வெற்றி பெறும்படியான காரியத்தை செயல்படுத்தும்படியாக, எந்த காரியம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கியோ, எந்த காரியத்தை என்னால முடியவே முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாயோ, அந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவர் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ண கேடகமாய் இந்த நாளிலே கடந்து வர போகிறார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், தளர்ந்து போன உன் கைகளை திடப்படுத்துமா, திடப்படுத்தியா? உன் தள்ளாடுகிற முழங்கால்களை நீ பலப்படுத்து. இந்த நாட்களை முழங்கால முடக்கி நீ செபி. இந்த நாட்களை நான் பலப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன். நீ அநேகரை பதறுகிறவர்களை பார்த்து நீ பயப்படாத நீ சொல்ல வேண்டிய நீ இன்னைக்கு பயந்து போய் இருக்க இல்லையா? இன்னைக்கு உன்னை பலப்படுத்தும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போய் நிற்கலையா? இன்றைக்கு உன்னை பலப்படுத்தும்படியாய், உன்னை தேற்றும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, அற்புதத்தை பார்க்க போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனை உம்மை துதிக்கிற சூத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தளர்ந்து போயிருக்கிற காரியங்களில ஆண்டவரே, இந்த நாட்கள் அவர்களை திடப்படுத்தி ஆண்டவரே இந்த நாளில் அவர்கள் முழங்கால்களை நீர் பலப்படுத்த போறதற்காய் நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு பிரயாசங்கள் அனைத்தையும் நீர் 1000 மடங்கு ஆசீர்வதித்து அவர்களை கொடுப்பீராக. யாரெல்லாம் தளர்ந்து போயிட்டேன்னு சொல்லி நினைக்கிறார்களோ, யாரெல்லாம் நான் முடக்கப்பட்டுட்டேன்னு நினைக்கிறாங்களோ, அவங்க முன்னாலே இவங்களை எழும்பி நிற்க பண்ணி அதிசயங்களை காண பண்ண போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறையா. திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற ஏசப்பா, இந்த நாள் அந்த பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களை ஆண்டவரே நீர் நிறைவாய் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நிறைவானது கடந்து வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்ற வார்த்தையின்படி நிறைவை கொடுத்து எல்லா குறைகளையும் மாற்றி அவர்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.